உரிய ஆவணமின்றி வாகனத்தில் வைத்திருந்த ரூபாய் 4 லட்சத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். ராமநாதபுரம் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் பறக்கும் படை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா ஒக்கூர் கிராமம் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெருமாள் கோவில் தெரு பிரபாகரன் என்பவர் 4 சக்கர வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட ரூபாய் 4 லட்சம் கைப்பற்றப்பட்டு ராமநாதபுரம் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரான அறந்தாங்கி RDO Sivakumar வசம் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர். அறந்தாங்கி தாசில்தார் திருநாவுக்கரசு, சிலட்டூர் மண்டல துணை தாசில்தார் பாலமுருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.